சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், அந்த நாமத்தை தொழுது கொள்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்ட இந்த நாமத்துக்குரியவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழும் பொழுது சுகமான வெற்றிக்குரிய பாதையிலே மகிழ்ச்சி, சமாதானம், சந்தோஷம், பலன் எல்லாவற்றையும் அனுபவிக்க தேவனால் வைக்கப்பட்டிருக்கிற அந்த பாதையை நம்ம காண்பிக்கிற ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக என்று சொல்லி, தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் என்று வருகிற பொழுது முக்கியமாக ஆத்மாவுக்குள்ளே காணப்படுகிற ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய ஆவியிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற சுகம், ஆண்டவர் கொடுத்திருக்கிற சுத்திகரிப்பு, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஜீவன் அது முழுமையாக வளர முடியாதபடி, வெளிப்படப்பட முடியாதபடி, தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவிலும் தேவன் வைத்திருக்கிற சித்தத்தை நிறைவேற்ற காரியத்திலும் தடுமாறுற காரியங்கள் சரியாக்கப்படுவதற்கான சுகத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு நபருடைய ஆத்மாவிலே தெய்வீகமற்ற விதத்தில் நொறுக்கப்பட்டிருக்கிற நிலைமை இருக்கிற பொழுது என்ன நடக்கிறது? உள்ளுக்குள்ளாகவே ஒரு பிரிக்கப்பட்டது போன்ற, சிதறப்பட்டது போன்ற உடைந்த துண்டுகளாக நம்முடைய ஆத்மா மாற முடியும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இதற்கு வேதாகமத்திலே பல வேறுபட்ட விதமான பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு சொல்லலாம்னு சொன்னால், நொறுங்குண்ட இருதயம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு இரண்டு மூணுல ஏற்கனவே வாசித்துக்காக வசனத்தை மட்டும் சொல்லுகிறேன். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார் என்று பார்க்கிறோம். இருதயத்திற்கு காயம் இருக்கிற பொழுது நொறுங்குண்ட அந்த காயப்பட்ட இருதயத்திற்கு காயம் கட்டவர் தான் இயேசு வந்தார் என்பதை குறித்து நாம் லூக்கா நான்கு பதினெட்டில் பார்க்கிறோம். இது ஒரு வார்த்தை, நொறுங்குண்ட அல்லது காயப்பட்ட இருதயம். இரண்டாவதாக வேதாகமத்தில் பார்க்கிற இன்னொரு பதம், இந்த தெய்வீகம் மற்றும் நொறுக்கப்பட்ட நம்முடைய ஆத்துமாவில் இருப்பதை குறிப்பதற்கான பதம் என்னவென்றால் இருமனமுள்ள நிலை. ஒரு நபருக்குள்ள ஒரு மனம்தான் இருக்கணும். ஆனால் ஒரு நபருக்குள்ள இருமனம், ஒரு பக்கம் பாதி கொஞ்சம் விசுவாசமும் இருக்குது, சந்தேகமும் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, சோகம் இருக்குது, பரிசுத்தமும் விரும்புகிறேன், பாவத்துக்குரியும் இழுக்கப்படுகிறேன், பலனும் இருக்கிறது, பல இப்போ இந்த இருமனமான காரியம், முடிவெடுக்கிற காரியத்தில் இதை செய்கிறதா அதை செய்கிறதா, விசுவாசத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன், சந்தேகத்தில் முடியுது. அப்போ இருமனம் என்பது நம்முடைய நோக்கத்திலும் நம்முடைய விசுவாசத்திலும் உறுதியற்றிருப்பதை குறிக்கிறதா இருக்கிறது. அதை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். யாக்கோபு ஒன்று ஆறு ஏழு எட்டு வசனங்கள் இதை குறித்து சொல்லப்படுகிறது. இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். அவன் தேவனிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் அது நடக்காது. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான், கொஞ்சம் தாமதமாகுது, பதில் வர்ற மாதிரிக்கான காரியம் இல்லை, சூழ்நிலைகளை மாற்றமே இல்லாத சூழ்நிலை வந்தோடனே டக்குன்னு ஆண்டவர் ஜெபத்தை கேட்க போகிறதில்லை, எனக்கு பதில் வரப்போதில்லை என்று சொல்லி அப்படியே தடுமாற ஆரம்பிக்கிற பொழுது பதில் பெற முடியாமல் போகிறது. அப்போது அதே போல் யாக்கோபு நான்கு எட்டின்படி பார்த்தா இருமனம் உள்ள காரியத்துக்கு வேதத்தில் கொடுக்கப்பட்ட விளக்கம் என்னவென்றால், தேவனுக்கு முன் சுத்தமற்ற இதயத்தோடு கூட பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், ஆனால் இருதயத்துக்குள்ள ஒரு சுத்தம் இல்லை. என் நோக்கத்தில், என்னுடைய எண்ணத்தில், என்னுடைய மனப்பான்மையில், என்னுடைய சிந்தையில் கறை, இச்சை, தவறான நோக்கம், பாவமான காரியம் உள்ளே வச்சுக்கிட்டே நான் பிரசங்கம் பண்ணுறேன், ஊழியம் பண்ணுறேன், பலருக்கு நான் ஆண்டவரை பற்றி சொல்கிறேன், அநேக விடுதலைக்கு நடத்துகிறேன் என்றால் இருதயத்தில் சுத்தமற்ற நிலையும் இருமனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காரியங்களெல்லாம் நமக்குள்ளே புரிந்து கொள்வோமானால் ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட நிலைமையில நீ இருந்து கொண்டு நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க, அழைப்பு பெற்றிருக்கிறீங்க, ஊழியம் செய்கிறீங்க. ஆனால் உங்களுடைய மனதில், உங்களுடைய மனப்பான்மையில், உங்களுடைய நோக்கத்தில், உங்களுடைய விசுவாசத்தில், உங்களுடைய இருதயத்தின் அந்த வாழ்க்கை தன்மையிலே சுத்தமில்லை, பரிசுத்தமற்ற காரியங்கள், பாவத்துக்குரிய காரியங்களை உள்ளே வச்சுக்கிட்டே வாழ்கிற காரியம், இதெல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு காரியத்துக்கு தான் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். சுகத்தினாலும் சுத்திகரிப்பினாலும் கர்த்தர் உங்களை என்னை அலங்கரிக்க விரும்புகிறார். அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு தந்து நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள் என்ற அந்த உறவையும் உரிமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த எங்கள் ராஜா, உங்கள் அன்பு பிரசன்னத்தில் எங்களுக்குள்ள இந்த நொறுக்கப்பட்ட இருதயம், காயப்பட்ட இருதயம், இரு மனம், இவைகளெல்லாம் எங்களுக்கு சுகமாக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு ஊழிய பகுதியாக இருக்கிறது, எங்களோட ஆத்துமாவின் நிலையாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறீர். அதை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த பகுதியிலே தேவன் கொடுக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.